Happy birthday Udaya Anna. Happy birthday Udaya Anna. Happy birthday Udaya Anna.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக அரசு பள்ளி குழந்தைகளை வெயிலில் நிற்க வைத்து ஹாப்பி பர்த்டே உதயண்ணா என சொல்ல வைத்து போட்டோ ஷூட் செய்து வெளியிட்ட வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக சமூக நீதி சமத்துவம் என மேடைகளில் வாய்களை பேசிவிட்டு தற்போது அரசு பள்ளி குழந்தைகளை அழைத்து வந்து உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வைப்பதுதான் விடியலாட்சி என்றும், உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் அன்பில் மகேஷுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவி கொடுத்தால் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும் என நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் எம்எல்ஏவாக இருக்கக்கூட தகுதியில்லாத உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கியுள்ளார் என்றால் முதல்வர் ஸ்டாலினுக்கு இதைவிட கேவலம் வேறில்லை என்றும், முதல்வரின் மகன் என்ற எண்ணம் உதயநிதிக்கு இருப்பதால் தான் மக்கள் வரிப்பணம் ரூபாய் 42 கோடியை கார் ரேஸ் நடத்தி தண்ட செலவு செய்துள்ளதாகவும், நிவேதா பெத்துராஜ் போன்ற நடிகைகளுக்காக சென்னை மவுண்ட் ரோட்டில் அமைச்சர் உதயநிதி கார் ரேஸ் நடத்தியதாக Savukku Shankar குற்றம் சாட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் 8 வருடங்களுக்கு முன்பு யாருனே தெரியாத எடப்பாடி பழனிசாமி தற்போது அதிமுக பொதுச் செயலாளராக உருவாக காரணம் தன்னை தலைவராக தகவமைத்துக் கொண்டதனால்தான். ஆனால் பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருக்கும் உதயநிதியால் திமுக அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.